என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு மனமகிழ்ச்சியான செய்தி ஒன்றை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, அம்மா உனக்கு மகிழ்ச்சியான செய்தியினை கொண்டு வந்திருக்கிறாள் என்றவுடன் என் குழந்தைக்கு மனதில் ஏற்பட்டிருக்கின்ற சந்தோஷம் என்னவென்பதை நான் நன்கு உணர்வேன். ஏனென்றால் எப்பொழுதுமே கஷ்டங்களை கடந்து வந்த என் பிள்ளைக்கு ஒரு நல்ல செய்தி செவி வந்து சேர்கிறது என்றால் அதை விட சந்தோஷம் வேறு என்ன இருக்க முடியும்? அதிலும் இந்த செய்தியானது நிச்சயமாக உனக்கு உச்சபட்ச சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். ஏனென்றால் என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் யாரை உனக்கு துணையாக நினைத்து கொண்டிருக்கின்றாயோ, யார் உன்னோடு இருந்தால் போதும் என்று நினைக்கின்றாயோ, அவர்கள் உன்னுடைய இல்லத்தில் இருப்பதை நான் கண்டு கொண்டேன். உன் அம்மா நான் அதை கண்டதனால்தான் இப்பொழுது உன் முன்னால் அதை பற்றி சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நான் சொல்வது யாரை பற்றியது என்பதனை நீ புரிந்து கொண்டாயல்லவா? என் குழந்தை, உன்னுடைய குலதெய்வமானது உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்றார்கள். அதை நீ இது நாள் வரையிலும் உணரவில்லை. ஆனால் உன் அம்மா நான் உன் இல்லத்தில் நேற்று இருக்கும் பொழுது உன்னுடைய குலதெய்வத்தை உணர்ந்து கொண்டேன். அது மட்டுமல்லாமல் அவர்கள் எங்கே இருக்கின்றார்கள், உனக்கு அவர்கள் எங்கிருந்து ஆசிகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதனையும் உன் அம்மா நான் உணர்ந்து கொண்டேன். என் குழந்தை, நீயோ உனக்கு யாரும் இல்லை, தனியாக இருப்பதாகவும் தனிமையில் வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகமாக வாட்டுவதாகவும் என்னிடத்தில் சொல்லியிருந்தாய். ஆனால் உன் அம்மா நான் கண்ட காட்சி நிச்சயமாக என் பிள்ளை உனக்கு துணையாக உன்னுடைய குலதெய்வமானது உன்னுடைய இல்லத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நீதான் யாரும் இல்லை என்று நினைத்து வருந்திக் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, அவர்கள் இருப்பதை நீ உணர்ந்திருந்தால் நிச்சயமாக வருத்தப்பட்டிருக்க மாட்டாய் என்பதும் உன் அம்மா எனக்கு நன்றாக தெரியும். என் தங்கமே, இன்று இந்த சூழ்நிலை உனக்கு அதை பற்றி தெரிவிப்பதற்காக எனக்கு நேரம் கொடுத்திருக்கின்றது. இந்த வராகியானவள் உன் இல்லத்தில் கண்ட சில காட்சிகளை உனக்கு சொல்கின்றேன். இதையெல்லாம் இனிமேல் நீ காண்பாயானால் நிச்சயமாக என் குழந்தை உன்னுடைய குலதெய்வத்தை நீ உணர்ந்து கொள்வாய். என் தங்கமே, இந்த தாயானவள் எத்தனைதான் உனக்கு செய்தாலும் உனக்கு உறுதுணையாக இருந்தாலும் உன்னுடைய குலதெய்வத்தை தாண்டித்தான் எல்லாமே என்பது உனக்கு நன்கு தெரியுமல்லவா? அதனால் எப்பொழுதுமே யாரை நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் குலதெய்வத்தினை நினைக்க ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, பௌர்ணமி நாட்களில் குலதெய்வத்தின் கோவிலுக்கு சர்க்கரை வாங்கி கொடு. என் தங்கமே, அதாவது மண்ட வெல்லத்தை முதல் நாளே உன்னுடைய இல்லத்தில் வாங்கி வைத்துவிட்டு அடுத்த நாள் கொண்டு சென்று உன்னுடைய குலதெய்வ கோவிலுக்கு நீ வழங்கலாம். என் குழந்தையே, இப்படி ஒவ்வொரு முறையும் செய்யும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். என் பிள்ளை, அம்மா நான் முதல் நாள் வாங்கி வைக்க மறந்துவிட்டேன் என்று சொல்வாயானால், எதுவாக இருந்தாலும் சரி, நீ வாங்கிய பிறகு உன்னுடைய இல்லத்தில் வைத்து விட்டுதான் மீண்டும் அதனை அங்கிருந்து எடுத்துச் செல்ல வேண்டும். ஏனென்றால் kulatheivam தன்னுடைய பிள்ளைகள் அவர்கள் இல்லத்திலிருந்து பொருட்களை கொண்டு வருவதைத்தான் விரும்புவார்கள். அதற்காக எச்சில் செய்த பொருட்களை கொண்டு சென்று விடக்கூடாது. புதிதாக வாங்கிய பொருட்களை உன்னுடைய இல்லத்தில் வைத்து நீ எடுத்துச் செல்ல வேண்டும். என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு முக்கியமான விஷயம், அதனால் நீ வேதனைப்பட்டது எல்லாம் உன்னுடைய kulatheivam உணர்ந்ததனால் உன்னுடைய இல்லத்திலேயே அவர்கள் தங்க ஆரம்பித்து விட்டார்கள். என் தங்கமே, எதிர்பாராத நேரத்தில் ஒரு சிறு குழந்தையை காண்பது போலவோ அல்லது ஒரு வயதானவர்களை காண்பது போலவோ ஏதேனும் உனக்கு ஒரு தோற்றம் ஏற்பட்டால் அல்லது உன்னுடைய கனவில் தோன்றினால் உன்னுடைய kulatheivam உன்னோடு இருக்கிறார்கள் என்று அர்த்தம். உனக்கு தெய்வத்தை காண்பதற்கான பாக்கியம் கிடைத்திருக்கிறது என்று அர்த்தம். என் குழந்தையே, இது போன்று எல்லோருக்கும் நடந்து விடாது. ஏதேனும் ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கும் பொழுது இது போன்று யாரையாவது காண நேர்ந்தால் அதுபோன்று மனிதர்கள் அந்த இடத்தில் அதன் பிறகு இல்லாமலேயே இருப்பார்கள். அப்படி யாரையேனும் உனக்கு காண நேர்ந்தால் தெய்வம் உனக்கு துணையாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற ரூபத்தில் உனக்கு காட்சி கொடுத்து நான் இருக்கிறேன் என்று சொல்லி சென்றிருக்கின்றார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, kulatheivam உன்னுடைய இல்லத்தில் எங்கிருக்கின்றார்கள் தெரியுமா? உன்னுடைய இல்லத்தின் நிலைவாசலில் இருக்கிறார்கள் என்பது நீ நன்கு அறிந்த விஷயம்தான். ஆனால் இன்று நான் சொல்கின்ற விஷயங்களை நீ தெரிந்து கொண்டால் அவர்கள் உன்னுடைய பூஜை அறையிலும் இருப்பதை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தின் பூஜை அறையில் பள்ளியினுடைய நடமாட்டம் இருக்க வேண்டும். அது நான் கண்டதனால் அவர்கள் அங்கு இருக்கிறார்கள் என்பதனை புரிந்து கொண்டேன். என் தங்கமே, பள்ளியினுடைய நடமாட்டம் என்பது வீட்டின் சமையல் அறையில் இருந்தால் மட்டும்தான் அதனை விரட்டி அடிக்க வேண்டும். மற்ற இடங்களில் இருக்கும் பொழுது அந்த பள்ளியினுடைய நடமாட்டம் உனக்கு குலதெய்வத்தினை உறுதி செய்கின்றது.
kulatheivam உன்னுடைய இல்லத்தில் இருப்பதை உனக்கு உணர்த்துகின்றது. என் குழந்தையே, அதுபோல பூஜை அறையில் அதன் நடமாட்டம் இருக்குமானால் இன்னமும் அதிக சந்தோஷம். உன்னுடைய இல்லத்தில் பூஜை அறையில் தெய்வம் இருக்கின்றது என்பதனை நீ உணர்ந்து கொள்ளலாம். என் தங்கமே, வீட்டிற்குள் துர்நாற்றம் இல்லாமல் இருந்தாலே போதும், அங்கே தெய்வ சக்தி இருப்பதை நீ உணர்ந்து கொள்ளலாம். துர்நாற்றங்கள் அதிகமாக வீசுகின்ற இல்லத்தில் தெய்வம் இல்லை, அங்கு ஏதோ ஒரு தீய சக்தி இருக்கிறது என்பதனை புரிந்து கொள்ளலாம். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் நல்லதொரு வாசம் வீசுகின்றது. எப்பொழுதும் உன் இல்லத்தில் இருந்து நல்ல வாடைதான் வெளியில் வருகின்றது, கெட்ட வாடை எதுவும் வரவில்லை. அதனால் உன்னுடைய இல்லத்தில் kulatheivam இருக்கின்றார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற மிகப்பெரிய சந்தேகம் அல்லவா, நாம் எவ்வளவுதான் தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்டாலும் தெய்வம் நம்மை கண்டுகொள்ளவில்லை என்று நினைக்கின்றாய். என் தங்கமே, யார் மீது உனக்கு என்ன வருத்தம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் குலதெய்வத்தின் மீது மட்டும் ஒரு நாளும் வருத்தப்படக்கூடாது. அவர்கள் உன்னை நாடி வரக்கூடியவர்கள். உனக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வந்துவிட்டால் முன்னால் வந்து நிற்கக்கூடியவர்கள் அவர்கள்தான். அதனால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவர்கள் இருக்கிறார்களா இல்லையா என்ற சந்தேகம் உனக்கு வேண்டாம். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னை காப்பாற்றுவதற்கு அவர்கள் ஓடோடி வருவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உன் வராகி அம்மா இன்று உனக்கு இந்த நல்ல செய்தியை சொல்லி இருக்கிறேன் என்றால் நீ மனமகிழ்ச்சி அடைய வேண்டுமல்லவா? உன்னுடைய இல்லத்தில் குறிப்பாக kulatheivam இருப்பதை உணர்த்துகின்ற இன்னொரு முக்கியமான அறிகுறியினை அம்மா உனக்கு சொல்கின்றேன். என் தங்கமே, ஏதேனும் ஒரு வேண்டுதலை நீ தீபம் ஏற்றி வைத்துவிட்டு தெய்வத்திடம் வேண்டும் பொழுது உனக்கு பல அறிகுறிகள் அங்கே காண்பித்து கொடுக்கும். அந்த வேண்டுதல் உனக்கு நிறைவேறுமா நிறைவேறாதா என்று. அதாவது தீபம் அசைவதோ அல்லது தெய்வத்தின் மீது நீ போட்டிருக்கின்ற மலர்கள் கீழே விழுவதோ என்பது போன்ற சில அறிகுறிகள் உனக்கு காண்பிக்கும். தீபம் ஓங்கி எரியும், சுடர் விட்டு எரியும். என் தங்கமே, அதுபோல நீ தீப தூப ஆராதனைகள் காட்டும் பொழுது அதிலும் உனக்கு பல மாற்றங்கள் தென்படும். அது போன்று தென்பட்டு விட்டது என்றாலே உன்னுடைய kulatheivam அங்கு இருக்கின்றது என்று அர்த்தம். அம்மா எத்தனை உறுதியாக சொல்கிறேன் தெரியுமா? நேற்று உன்னுடைய தீபம் ஓங்கி எரிந்தது. அதில் நிச்சயமாக உன்னுடைய kulatheivam உன் இல்லத்தில் இருப்பதை நான் உணர்ந்து கொண்டேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்று நடக்கின்ற சில விஷயங்களில் நுட்பமான விஷயங்களை நீ புரிந்து கொண்டால் உனக்கு நிச்சயமாக மன சந்தோஷம் எப்பொழுதுமே கிடைத்து கொண்டே இருக்கும்.
யாருக்கும் பாரமில்லாமல் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற என்னுடைய பிள்ளை, நிச்சயமாக உன்னுடைய இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களில் கவனத்தை செலுத்த வேண்டும். அடுத்தவர்களுக்கு பாரமாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எப்பொழுதும் மற்றவர்கள் உனக்கு கொடுக்கின்ற கஷ்டங்களை பார்த்து கொண்டிருக்க கூடாதல்லவா? அவரவர்கள் செய்கின்ற பாவத்திற்கான பலனை அவர்கள் அனுபவிப்பார்கள். உன்னால் முடிந்தால் அந்தந்த நேரத்தில் தக்க பதிலடியையும் நீ கொடுத்துவிட்டு அவர்களை விட்டு விலகிச் செல்வதுதான் உன்னுடைய வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் தங்கமே, உன் மனது வேதனைப்படுவது எல்லாம் இதோடு நிறுத்திவிடு. இனிமேல் உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, குலதெய்வத்தின் துணையோடு இருக்கின்றாய். எப்பொழுதும் தைரியமாக இரு. உன்னுடைய இல்லத்திற்குள் எந்த ஒரு சக்தியாலும் உன்னை நெருங்க முடியாது என்பதனை புரிந்து கொண்டு என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.